அனைவருக்கும் மாலை வணக்கம். நாம் போன வகுப்பில் பார்த்திங்கன்னா ஆசிரியர் மைய கற்பித்தல் அப்படின்ற தலைப்பை பார்த்தோம். கற்பித்தல் முறைகளில் நாலாவது யூனிட்டில் இது இரண்டாவது டாபிக், டி மா ஸ்டூடெண்ட் சென்டர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன், சரிங்களா? மாணவர் மைய கற்பித்தல். ஆசிரியர் மைய கற்பித்தலில் பார்த்தோம். இப்போ மாணவர் மைய கற்பித்தல். இந்த மாணவர் மைய கற்பித்தலில் என்னெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா கருத்தரங்கம், பட்டிமன்றம், குழு கற்பித்தல் முறை, இடைவினையாற்றல் கற்றல், கொள்ளர் திட்டம், செயல்வழி கற்றல், அதே மாதிரி படைப்பாற்றல் கல்வி, மன வரைபடம், கூடுதல் படைப்பாற்றல் கல்வி, இது எல்லாம் தான் சேர்ந்து நம்ம என்னென்னு பார்க்குறோம், மாணவர் மைய கற்பித்தல் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த மாணவர் மைய கற்பித்தல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கணும் முதல்ல. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மாணவர் மைய கற்பித்தல் அப்படின்னா பண்டைய கல்வி முறையில் ஆசிரியர்களுக்கு சிறப்பிடம் கொடுக்கப்பெற்றது, சரிங்களா? குருவை தேடி மாணவர்கள் சென்று பாடம் கற்றார்கள் பண்டைய காலத்தில். குருகுல கல்வி முறைன்னு பார்த்தோம். இப்போது மாணவர்களை தேடி ஆசிரியர்கள் கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் வருகிறார்கள். அதனால இது சூ ஸ்டூடெண்ட்ஸ் டென் சென்டர்டு இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரியர்களுக்கு சிறப்பிடம் கொடுக்கப்பட்டது பண்டைய காலத்தில். பாடப்பொருள் முதலிடம் பெற்றிருந்தது. ஆனால் தற்காலத்தில் கல்வி என்பது குழந்தை மைய கல்வியாக கொள்ளப்பட்டு குழந்தைகளுக்கே சிறப்பிடமும் முதலிடமும் கொடுக்கப்பெறுகிறதுன்னு சொல்கிறாங்க. எனவே இன்றைக்கு கடைபிடிக்கப்பெறும் முறைகளில் ஒவ்வொரு முறையும் மாணவர்களை மையமாக கொள் எம்முறை எவ்வெவ் முறைகளெல்லாம் மாணவர்களை மையமாக கொள்ளவில்லையோ அவற்றையெல்லாம் பண்டைய முறைகள் என்றும், எவையெல்லாம் கற்போரை மையமாக கொண்டுள்ளனவோ அவற்றை எல்லாம் தற்கால கல்வி முறைகள் என்றும் சொல்கிறாங்க, சரிங்களா? அந்த பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா கற்போரை மையமாக கொண்டதே உண்மையான கல்வி என்னும் கருத்தினை உளவியல் அடிப்படையில் கல்வியாளர்கள் உலகிற்கு உணர்த்தினார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முதல்ல பார்த்திங்கன்னா எதெல்லாம் இப்போ மாணவர் மைய கற்பித்தல் அப்படின்னா எவ்வம் எந்தெந்த முறைகளெல்லாம் மாணவர்களை மையமாக கொள்ளவில்லையோ, ஸ்டோ மாணவர்களை மையமாக இல்லாமல் எந்த முறைகள் இருக்குதோ அதெல்லாம் ட்ரெடிஷ்னல் மெத்தட், சரிங்களா? குருகுல கல்வி முறை அப்படின்னு சொல்கிறாங்க. எதையெல்லாம் மாணவர்களை மையமாக கொண்டு இருக்கிறதோ அதெல்லாம் கற்போரை மையமாக கொண்டுள்ளது எல்லாமே மாணவர் மைய கற்பித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா கருத்தரங்கம். இந்த கருத்தரங்க முறை அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் பலர் கலந்து தங்களை கருத்துக்களை பகிர்ந்து விவாதிக்கும் முறை கருத்தரங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? கருத்தரங்கம் தனிப்பட்ட மாணவர்கள் பணிகளை ஒதுக்குவது, தனிப்பட்ட மாணவர்கள் கருத்தரங்குகள் ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட மாணவர்கள் ஒரே குழுவில் முப்பது மாணவர்கள் வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கருத்தரங்கில். கருத்தரங்குகள் எண்ணிக்கையில் சிறிதாக இருக்கும்போது அவை சிறு சிறப்பாக செயல்படும் என்பது பொதுவான கருத்து. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கருத்தரங்கு முறை மிகவும் புதுமையான மேம்பட்ட கற்பித்தல் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மேம்பட்ட குழு நுட்பமாகும். இது பொதுவாக உயர்கல்வியில் பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு அறிவு அறிவுறுத்தல் நுட்பமாகும். ஒரு குழுவிற்கு தங்களுக்குள் ஒரு வழிகாட்டுதலுடன் தொடர்பு கொள்வதற்கான சூழ்நிலையை உருவாக்குகிறது. இது வந்து பொதுவான ஒரு முறையான விரிவுரை அல்லது விரிவுரைகளை அடிக்கடி ஒரு கட்டுரை அல்லது ஒரு கருப்பொருளில் ஒரு காகித விளக்கக்காட்சியுடன் வடிப்பதில் பின்பற்றப்படும் ஒரு கட்டமைக்கப்பட்ட குழு விவாதத்தை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆளுமை வளர்ச்சிக்கு வாசிப்பது, எழுதுவது, பேசுவது போன்ற திறமைகள் அவசியம். கருத்தரங்குகள் முறையான வாசிப்பு மற்றும் எழுதும் திறன்களை வளங்கள் திறன்களுடன் ஒருங்கிணைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய மே கருத்தரங்களுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்திங்கன்னா மாணவர்களின் சிந்தனை, பேச்சுத்திறன், கருத்து வெளிப்படுத்தும் திறனை வளர்த்தல். இது எல்லாமே மாணவர்களுடைய சிந்தனையை வளர்க்குது, பேச்சு திறனை வளர்க்கிறது, கருத்து வெளிப்படுத்தும் திறனை வளர்க்கிறது. இது எல்லாமே மாணவர்கள்ட்ட இம்ப்ரூவ்மெண்ட் காமிக்கும் இந்த கருத்தரங்கத்தில் அவங்கள பங்கேற்பு செய்தோம் என்றால். அடுத்தது பார்த்திங்கன்னா இதனுடைய சிறப்புகள். மாணவர்களுக்கு கருத்தரங்கில் கலந்து கொள்வதால் என்னென்ன சிறப்புகள் அவங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒத்துழைப்பு மனப்பான்மை உருவாகும், புதிய எண்ணங்கள் உருவாகும், சமூக உணர்வு மற்றும் விமர்சன திறன் வளர்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கருத்தரங்கினுடைய குறைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எல்லா மாணவர்களும் கலந்து கொள்ள வாய்ப்பு இல்லாமலும் இருக்கலாம், நேரம் அதிகம் பிடிக்கும். ஏன்னா அதுக்கு வந்து கட்டுரை தயார் பண்ணணும், அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணணும். அது எல்லாத்துனாலையும் எல்லா குழந்தைங்கனாலையும் முடியாது. சரியா? கொஞ்சம் அதில் கொஞ்சம் பேர் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய பயன்பாடு பார்த்திங்கன்னா இது அதிகமாக எந்தெந்த பாடங்களில் எல்லா பாடங்களுக்குமே இது வரும். சமூக அறிவியல், இலக்கியம், நெறி, நடத்தை பாடங்கள் போன்றவற்றில் பயனுள்ளதாக இது பயன்படுகிறது. எல்லா டாப்பிக்லேயும் அதிகமாக பார்த்திங்கன்னா இப்போ நவீன தொழில்நுட்பம் சார்ந்த சமூகத்திற்கு சார்ந்த தேவையான கண்டென்ட்டில் தான் இப்போ நிறையா செமினார்ஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக மாணவர் மைய கற்பித்தலில் முதல்ல கருத்தரங்கம், இரண்டாவதாக பட்டிமன்றம். பட்டிமன்றம் என்பது உங்களுக்கே தெரியும். பட்டிமன்றத்தில் எத்தனை பேர் இருக்கலாம், எத்தனை பேர், ரெண்டு குழுவாக பிரிப்பாங்க. நடுவர் ஒருத்தர் இருப்பார். இரண்டு குழுக்கள்லேயும் வாதாடுவதற்கு இந்த பக்கம் மூணு பேர். சாலமன் பட் பாப்பையா பட்டிமன்றம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை அப்படியே மனக்கண் முன் கொண்டு வந்துக்க வேண்டியதான், சரிங்களா? ராஜா சாரு, இந்த பக்கம் பாரதி பாஸ்கர் பேசுவாங்க இல்லையா, அதுதான். அதில் வந்து அந்த தமிழ்நாட்டில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஒன்றாக திகழ்வது பட்டிமன்றம். நம்ம பார்த்துருப்போம், ஒரு பொங்கல் அப்படின்னா சிறப்பு பட்டிமன்றம், தீபாவளி அப்படின்னா ஒரு சிறப்பு பட்டிமன்றம். நம்ம காலேஜில் கூட தீபாவளிக்கு ஒரு சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது இல்லையா? இதெல்லாம் மாணவர்களுடைய பேச்சு திறனை வளர்ப்பதற்கு இது உதவுகிறது. அதனால தான் இது மாணவர் மைய கற்பித்தலில் இந்த பட்டிமன்றம் எல்லாமே இடம்பெற்றிருக்குது. மாணவர்களுக்கு ஒரு சிறந்த வாய்மொழி பயிற்சியை அளிப்பதற்கு இந்த மாதிரி பட்டிமன்றங்கள் நடத்துவதன் மூலம் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கப்படுகிறது. அதில் பங்கேற்கும் மாணவர்கள் நல்ல வாய்மொழி பயிற்சி, நல்ல பேச்சு திறன் பெறுகிறார்கள். ஒரு தலைப்பினை ஒட்டியும் வெட்டியும் இரு தரப்பினர் கருத்துக்களை வலியுறுத்தியும் மறுத்தும் பேசுகின்ற மேடை பேச்சு நிகழ்ச்சி தான் பட்டிமன்றம் எனப்படும். சரிங்களா? இன்றைக்கு உலக நாடுகளின் இலக்கிய அரங்குகள் தொடங்கி உள்ளூர் திரு திருவிழாக்கள் வரை எங்கும் இடம்பெறும் மேடை நிகழ்வு பட்டி மண்டபம். சரிங்களா? பட்டி தொட்டி எங்கும் பரவியிருக்கும் இது தொடக்கத்தில் பட்டி மண்டபம் என்ற பெயரில் அறிமுகமாகி இப்போது பட்டிமன்றம் ஆகிவிட்டது. சரிங்களா? முற்காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த பட்டி மண்டபம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, இதுக்கு வேறு பேர். சரிங்களா? ஒன் மார்க்லலாம் இந்த மாதிரி கேட்பாங்க. பட்டிமன்றத்துக்கு இன்னொரு பேர் என்னென்னா பட்டி மண்டபம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய பல இலக்கியங்களிலிருந்து பண்டைய காலத்திலிருந்தே பட்டிமன்றம் நிகழ் நிகழ்ந்துள்ளமை அறிய முடிகிறது நம்மால். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பட்டிமன்றம் எந்த எந்த மாதிரி தலைப்பிலெல்லாம் பேசலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமச்சீர் கல்வி திட்டம் அவசியமா அவசியம் இல்லையா, அரசு தேர்வுகள் தேவையா தேவையில்லையா, அரசு தேர்வுகள் வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறதா அரசுக்கு பணம் ஈட்டுகிறதா, நமி நவீன மருத்துவ முறைகளால் பயனுள்ளதா இல்லை அவற்றால் வீண் செலவுகளா, இந்த மாதிரி நிறைய தலைப்புகளை எடுத்து நம்ம மாணவர்களிடையே பட்டிமன்றத்தை நிகழ்த்தலாம். இதனுடைய முக்கியமான நோக்கம் என்ன, பட்டிமன்றம் நடத்துவதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களின் பேச்சுத்திறன், சிந்தனை திறன் மற்றும் தீர்மான திறனை வளர்க்கிறது. அடித்து பேசுவாங்க, நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு, அதுதான் தீர்மான திறன் அப்படின்னு சொல்கிறோம். இதனுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருத்துக்களை தெளிவாக மற்றும் தாறுமாறாக வெளிப்படுத்தும் வாய்ப்பு, ஒற்றுமை, ஒழுங்கு, நேர கட்டுப்பாடு இதையெல்லாம் மாணவர்களுக்கு கற்பிக்கிறது. அதே மாதிரி இதனுடைய குறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வகுப்புகளில் அனைத்து மாணவர்களுக்கும் பங்கு கிடையாது, நடத்தும் நேரம் அதிகமாகும். சரிங்களா? இதுக்கு நிறைய ப்ரிப்ரேஷன் பண்ணணும். உடனே வந்து பட்டிமன்றத்தில் நம்மளால் பேச முடியாது. அதுக்கு நிறைய குறிப்பெடுத்து அதுக்கு தரோ ஆகி அவங்க ஆப்போசிட் டீமில் என்ன பேசுகிறாங்க அப்படின்ற கருத்துக்களையும் கொஞ்சம் கோர்வையாக்கி அவங்களுக்கு நாம் அதுக்கு எதிர் பதில் எதிர்வாதம் என்ன பேசலாம் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கால தாமதமாகும். இதில் அனைவருக்குமே அந்த பட்டிமன்ற பேச்சு என்பது வராது. ஆனால் முயற்சி முயன்றால் அனைவரும் கற்று பட்டிமன்றத்தில் பேச வாய்ப்பு கிடைக்கும். பயன்பாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா, மொழியில் சமூக அறிவியல், மொழியியல், சமூக அறிவியல், வரலாறு மற்றும் செயற்பாட்டு வகுப்புகளில் இந்த பட்டிமன்றம் நடத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மாணவர் மைய கற்பித்தலில் முதல்ல கருத்தரங்கம் பார்த்தோம், அடுத்தது பட்டிமன்றம். இப்போ மூணாவது தலைப்பாக குழு விவாதம். சரிங்களா? அந்த குழு விவாதம் என்பது கருத்துக்கள் அல்லது செயல்பாடுகளை மக்கள் பகிர்ந்து கொள்ளும் ஒரு வகை விவாதமாகும். இந்த குழு விவாதத்தில் உள்ளவர்கள் ஒரு அடிப்படை சிந்தனையோட இணைக்கப்பட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் குழுவில் உள்ள ஒவ்வொருவரும் அவரவர் கருத்தினை முன்னிலைப்படுத்துவார்கள். அவங்கவுங்க சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லி இந்த குழு விவாதம் அப்படின்னாவே அந்த குரூப்பில் இருந்து அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே கருத்தை வலியுறுத்துவாங்க, நாங்கள் சொல்கிறது தான் கரெக்டுன்னு. சரியா? ஒரு குழுவில் மாணவர்கள் சேர்ந்து ஒரு தலைப்பில் கருத்துக்களை பகிர்ந்து விவாதிப்பது. சரிங்களா? மா இதில் வந்து குழு விவாத செயல்முறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிநபரின் பொருத்தத்தை தீர்மானிக்கும் ஒரு விரிவான நுட்பமாகும். விவாதம் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு குழு உறுப்பினர்கள் அவர்களை கவனிக்கிறார்கள். அதன் வாயிலாக உற்றுநோக்கலில் பங்கேற்போர் அறிவுசார், சமூக, தலைமை, தகவல் தொடர்பு திறன்களை மதிப்பிடுகின்றனர். சரிங்களா? இந்த குழு விவாதம் எட்டு முதல் பத்து நபர்களாக பிரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட தலைப்பில் இருபது முதல் முப்பது நிமிடம் வரை விவாதிக்க அனுமதி அளிக்கப்படுகிறது. ஒவ்வொருக்கும் இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் அவங்கவுங்க கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. குழு விவாத உறுப்பினர்கள் இடவசதியை பொறுத்து வட்டமாகவோ சதுரமாக வடிவிலோ அல்லது வடிவத்தில் அமர்ந்து நமக்கு பிடித்த மாதிரி வடிவத்தில் அந்தந்த குரூப்பும் ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழு விவாதம் நடத்துவதனுடைய நோக்கம் மாணவர்களுக்கு என்ன பயன்பாடு, மாணவர்களின் சிந்தனை திறன், பேச்சுத்திறன் மற்றும் ஒத்துழைப்பு திறனை வளர்க்கிறது. அண்மைக்கால கருத்துக்களை வெளிப்படுத்த வாய்ப்பு, புதிய எண்ணங்கள் உருவாகும், சமூக உணர்வு வளர்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா குழு கற்பித்தல்.
குழு கற்பித்தல் அப்படின்னா குழு கற்பித்தல் அப்படின்னா என்ன? அறிவு பெருக்கம் அடைந்து வரும் இந்நாளில் அறிவியல் செய்திகளை நன்கு கற்றறிந்தவர்களும் கற்பிக்கும் திறமை பெற்ற ஆசிரியர்களும் தேவைப்படுகின்றனர். அங்கும் இங்குமாகவும் உள்ள திறமையை படைத்த ஆசிரியர்களின் தேவை அவர் பணியாற்றும் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டுமே கிடைக்கின்றது. இதனை மாற்றி அவரது பணி எல்லா மாணவர்களுக்கும் கிடைக்கும் வகையில் திட்டமிடுவது குழு கற்பிக்கும் முறை. இதுதான் டீம் டீச்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சப்ஜெக்டில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க இல்லையா? அப்போ அந்தந்த டாப்பிக்கை அந்தந்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸ்கிட்ட கொடுத்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் ஒரு இடத்துல உட்கார வச்சு, இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இந்த மைக்ரோ டீச்சிங்னு செகண்ட் யூனிட்டில் உங்களுக்கு பெடகாகி ஆஃப் தமிழில் இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஸ்கில்லும் ஒவ்வொரு ஆசிரியர் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி எடுப்பாங்க உங்களுக்கு. சரியா? ஒரே ஸ்கில்லை பல வருடங்களாக எடுத்துகிட்டு இருக்கிறதுனால அவங்க அதில் நல்லா திறமை பெற்றிருப்பாங்க, உங்களுக்கும் நல்லா புரிகிற மாதிரி நடத்துவாங்க. இதுதான் ஒரு டீம் டீச்சிங், குழு கற்பித்தலுக்கு இது ஒரு உதாரணமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இன்றைய வகுப்புகளில் நிறைய மாணவர்கள் காணப்படுவது மட்டுமல்ல, அவர்களுடைய திறமைகளும் பல்வேறு நிலைகளில் உள்ளன. ஆகவே அவர்களுடைய தனி வேற்றுமைகளை கருத்தில் கொண்டு முன்னேற தூண்டுவது குழு கற்பிக்கும் முறை. இந்த குழு கற்பிக்கும் அர்த்தம் என்னென்னா, மாணவர்கள் சிறு குழுக்களில் சேர்ந்து பாடத்தை கற்றுக்கொள்வது. இப்போ மைக்ரோ டீச்சிங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி தான் சின்ன சின்ன குரூப்பாக சேர்ந்து அஞ்சு பேர் சேர்ந்து ஆறு பேர் சேர்ந்து அவங்களுக்குள்ளேயே பாடத்தை நடத்தி பழகுவது. சரியா? அதுதான் குழு கற்பித்தல். ஒத்துழைப்பு, சிந்தனை திறன் மற்றும் சமூகத்திறன் இதன் மூலம் வளரும். இதனுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா செயலில் ஈடுபாடு அதிகம், அறிவை பரிமாறிக்கொள்ளும் வாய்ப்பு, பிரச்சனைகளுக்கு தீர்வு திறன் மேம்படும். குறைகள் பார்த்தீங்கன்னா நேரம் அதிகம் பிடிக்கும், குழுவில் சேராமல் இருக்கும் மாணவர்களுக்கு சிரமம். சரியா? குரூப்பாக தனியாக தான் இருப்பாங்க. ஒரு சிலர் குரூப் கூட மிங்கிளாகவே மாட்டாங்க, அவங்களுக்குலாம் இது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா அறிவியல், சமூக அறிவியல், கைத்தொழில் எல்லா பாடங்களுக்கும் இந்த குரூப் டிஸ்கஷன் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. அடுத்தது இடைவினை ஆற்றல் கற்றல். அதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், கொல்லர் பிளான் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இதனோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் தங்கள் முன்னறிவை பயன்படுத்தி கேள்விகளை தீர்க்கும் மூலம் கற்றுக்கொள்வது. அவங்களே அவங்களுக்கு ஏற்கனவே ப்ரீவியஸ் நாலேஜ் இருக்கும் இல்லையா, அதை வச்சு அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது. சரிங்களா? சிந்தனை திறன், முடிவு காணும் திறன் மற்றும் அறிவை நிலைப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் நடுப்பகுதியில் கில்மோர் ஷெர்மன், கரோலினா டொனால்டு போ அஸ்லி ஆகியோருடன் பிரெட் எஸ் கெல்லர் உருவாக்கப்பட்ட தனிப்பயனாக்கப்பட்ட கல்வி முறை பிஎஸ்ஐ எனப்படும் கெல்லர் பிளான் அப்படின்னு சொல்கிறாங்க இதுக்கு பேர். சரிங்களா? பர்சனலைஸ் சிஸ்டம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்போதைய புதிய பல்கலைக்கழகத்திற்கான ஒரு புதுமையான வழிமுறையாக உருவாக்கப்பட்டது. பிரேசிலியாவின் பிஎஸ்ஐ என்பது ஸ்கின்னரின் கற்றல் கோட்பாடுகளின் பயன்பாடாக கருதப்பட்டது. இது நடத்தைவாதத்தின் செயல்பாட்டு ஆக்க நிலையுறுத்தல் உத்தியை உத்திகளை அடிப்படையாக கொண்டதுன்னு சொல்கிறாங்க. கெல்லர் பிளான் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய கூறுகளாக ஐந்து கோட்பாட்டு நெறிகளை விலை பயன்மிக்க கற்பித்தல் இணைக்க வேண்டும் என்று கெல்லர் கூறியிருக்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இதனுடைய சிறப்பு சின்ன சிறப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா செயல்முறையில் கற்றல் நிலையாகும், ஆர்வம், சுயமரியாதை மற்றும் சுய பகுப்பு திறன் வளர்கிறது. குறைகள்னு பார்த்தீங்கன்னா நேரம் அதிகம் பிடிக்கும், அனைத்து பாடங்களுக்கும் பொருந்தாது, பயன்பாடு கணிதம், அறிவியல், விவாத வகுப்புகள், பிரச்சனை தீர்க்கும் பயிற்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. கெல்லர் பிளான் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். Thank you.